guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வை வந்து கன்னி ராசியையும், ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம், இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்து வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. ஐந்து ப்ளஸ் ஏழு பனிரெண்டு, பனிரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். அதன் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. பனிரெண்டு ப்ளஸ் ஒரு பதினெட்டு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த வயது காலகட்டத்தில் ராகு தசை நடக்குது அப்படின்னாக்கா குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு இருக்கக்கூடிய இடம் தனுசு ராசி அல்லது மீன ராசியில இருந்து தசை பண்ணிச்சுன்னா மட்டுமே இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. குரு வக்ர காலம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும். இப்போ குருவோட வீட்டில் இருந்து இந்த ராகு பகவான் தசை நடத்துச்சுனாக்கா குரு கொடுக்க வேண்டிய அத்தனை பலன்களையும் இந்த ராகு பகவான் கொடுக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். அவருடைய பாதகஸ்தானங்களுக்கு, அவருடைய வீடுகளுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறதுனால குரு வக்ரம் அப்படிங்கிறது படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் படிப்பில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். படிக்கக்கூடிய காலங்களில் இருக்குது. அதாவது இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இப்போ இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே வேலை வாய்ப்பு தேடுறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு உறுதியாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். குருவோட வீட்டில் இருந்தால் உடனடியான உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள். இப்போ வேலை தேடுறீங்க, வேலை இல்லை, வேலையில் கஷ்டப்படுறேன், வேலை கிடைச்சி கஷ்டப்படுறேன், வேலையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் இந்த குரு வக்கர காலங்களில் தீரும். இது குருவோடைய வீட்டில இருந்து தசை நடத்துச்சுனாக்கா அந்த ராகு பகவான் குருவுடைய வீட்டில் இல்லை வேற எங்கேயா இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நீங்க கவலையப்பட தேவையில்ல, வேலை வாய்ப்புல பிரச்சனை வராது, நல்ல பலன்கள் நடக்குமே தவிர, அதாவது இந்த குரு வக்கர காலங்களில் மற்ற இடத்துல ராகு பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்குமே தவிர தீய பலன்கள் உங்களுக்கு நடக்காது. அது உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசையாக இருந்துச்சுனாக்கா இரட்டிப்பு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், இரட்டிப்பு ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, திடீர் வளர்ச்சி, திடீர் பொருளாதார வளர்ச்சி, வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே கொடுக்கும் இந்த ராகு தசையில. ஏன்னா ராகு போல கொடுக்கறது எந்த கிரகமும் கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய வாய்ப்புகளையும் கொடுக்கும், வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கும், பொருளாதாரத்தையும் கொடுக்கும். எந்த கிரகத்துக்கும் அந்த அளவுக்கு பவர் கிடையாது. அது மாதிரியான அமைப்புகளை இந்த ராகு தசை இருந்துச்சுனாக்கா நல்லா ஒரு மாற்றங்களை கொடுத்துரும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் வந்து நிறைய தடைகளை கொடுக்குது, குருபலம் எனக்கு வரலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ குரு வக்கர காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மறைவு ஸ்தானங்களில் இருக்கும்போது இப்போ வக்கரமாகக்கூடிய காலங்களில் திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனோட வீடு. சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவங்கள், அவர் பாக்கியஸ்தான அதிபதி தான். பாக்கியஸ்தானத்திலிருந்து ஒரு கிரகம் வக்கரமாகுது அப்படின்னாக்கா நல்ல பலன்களை கொடுக்கும், திருமணம் சார்ந்து நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது திருமணத்துக்கு உண்டான காரகத்துவங்கள், சுகபோக வாழ்க்கை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் கொடுக்க வேண்டிய பலன்களை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரமாகக்கூடிய காலங்களை கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலைவாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதாவது முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னோட கணக்குப்படி நான் முப்பது வயசு வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன். இது ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் கூடி வரல, ரொம்ப லேட்டாகி போச்சு அப்படின்னாக்கா இந்த குரு வக்கர காலங்களை கூடி வந்துடும். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன் இந்த வயசு வரைக்கும் திருமணம் லேட் ஆச்சு அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்லாம் மறைஞ்சிருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும். இப்போ வக்கரமாகக்கூடிய காலங்களில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருந்துச்சுனாக்கா கோச்சார ரீதியாக வக்கரமாகக்கூடிய காலங்களில் திருமணத்தை கொடுத்துரும். அதுலேயும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது திருமணம் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் செஞ்சு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறீங்க. இப்போ வந்து திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கல்யாணம் ஆன உடனே பிரிஞ்சிருக்காங்க, கல்யாணம் ஆன உடனே சண்டை சச்சரவுல இருக்காங்க, நிம்மதியான வாழ்க்கை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த நேரங்களில் நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு எந்த வித தடையும் வைக்காது இந்த குரு பகவான். பசங்க இருந்தாங்கனாக்கா பசங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சின்னதாக கடன் பிரச்சனை இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனைகள், அதாவது குடும்பம் சார்ந்து நிறைய கடனை கொடுத்துருக்கும். அந்த கடனெல்லாம் இந்த காலகட்டங்களில் அடையும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் வந்த காலகட்டங்களில் கடனை தான் கொடுத்துருக்கும், இல்லைன்னா நோயை கொடுத்துருக்கும். ரெண்டுத்துல அதாவது மருத்துவ செலவுகள், வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகள் கொடுத்துருக்கும். அதெல்லாம் இந்த குரு வக்கர காலங்களுக்கு கிளியர் ஆகும், ஓரளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை, குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ராகு பகவான் அப்படிங்கிறது மீன ராசியில அப்படி இல்லைனாக்கா தனுசு ராசியில இருந்தால் குரு கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுக்கும்னு சொல்லிட்டேன். ஆனால் வேற எங்க இருந்தாலும் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் இருக்காது, நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு தசையில உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, சுபரோட சேர்க்கை, சுபரோட நட்சத்திரம் ஏறி சுபரோட பார்வையில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, அதாவது யோகாதிபதியோட பார்வையிலிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா மிகுந்த சிறப்பான மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ வக்கரமாகக்கூடிய காலங்களில் இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். திருமணம் சார்ந்த முன்னேற்றம். இப்போ திருமணமே நடக்கலை இது வரைக்கும், ரொம்ப லேட்டாகி போச்சு, இல்லை திருமணமாகி பிரிஞ்சிருக்கிற, ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். உடனடியான திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஆனால் நடப்பது குரு தசை அப்படிங்கிறதுனால சிறப்பான ஒரு திருமண வாழ்க்கை உண்டு. திருமணத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த காலகட்டங்களில் விலகும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சின்ன சின்னதாக கடன் பிரச்சனைகள் இருந்தாலும், இல்லை பெரிய அளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால நல்ல முடிவு எடுப்பீங்க. வேலை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். தொழிலில் பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பயப்படவே தேவையில்லை. நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கூட்டு தொழிலில் கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். நண்பர்கள் வழியில கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அது சுற்று வட்டாரத்தில், அதாவது சொந்த பந்தங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குவாதங்கள் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். பணத்தட்டுப்பாடு ஒரு சில பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து நீங்கள் பெருசாக இந்த காலகட்டங்களில் கடன் வாங்க வேண்டாம். இந்த குருதசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கடன் பிரச்சனை இந்த நேரங்களில் வேண்டவே வேண்டாம். ஒரு இடம் மாற்றுறது இல்லைன்னா வேலை மாற்றுறதெல்லாம் இந்த நேரங்களில் கொஞ்சம் கவனமாக எடுங்க. நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசையில எங்க இருந்தாலும் கெடு பலன்கள் அதிகமாக கொடுக்காது இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஆனால் இருந்தாலும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரீங்க. சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் படாத பாடு, அதிகபட்சமாக கடன் தான். ஏன்னா ஆறாம் அதிபதி இல்லையா, உங்களுக்கு சுய ஜாதகத்துல நல்லா இல்லைன்ற பட்சத்துல கடனை தான் கொடுப்பார், இல்லை நோயை கொடுப்பார், வழக்குகளை கொடுப்பார். நல்லா இருந்தது அப்படின்னாக்கா பசங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ ரெண்டுமே பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன், இப்போ பிள்ளைகளும் நல்லா இல்லை, நிறைய கஷ்டப்பட்டுன்னு வராங்க, அவங்களுக்கு சுய தொழில் பாதிப்பு இருக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்கல, இல்லை வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வராங்க, அப்படி இல்லை கடன் பிரச்சனை இருக்குது, அது மாதிரி இருந்தாலும் குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மேன்மையை பார்க்கலாம். குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். கடன் பிரச்சனை கொஞ்சம் தீரும். நோய் நொடி பிரச்சனைகள், வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த டைம்ல வந்து உங்களுக்கு சாதகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப விசேஷங்கள் ரொம்ப நாளாக நடக்கலை அப்படின்னாக்கா சுப விசேஷங்கள் நடக்கும். அதாவது சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு வேலை மாற்றம், இடம் மாற்றம் இந்த காலகட்டங்களை வேண்டாம். பெருசாக கடன் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. இப்போ சனி வக்கர நிவர்த்தி ஆகிடும். உடனே குரு வக்கர நிவர்த்தி ஆன பிறகு நீங்கள் இடம் மாத்துறதோ இல்லை வேலை மாற்றங்களையோ ஒரு பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக அந்த காலகட்டங்களை கொடுத்துரும். இந்த நேரங்களில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள்.
அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசியாதிபதி தசை, பத்தாம் அதிபதி தசை, தொழில் ஸ்தானாதிபதி தசை. இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் குரு வக்கரமாகிறதுனால எந்த வித பாதிப்பும் கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானத்துல இருந்து புத பகவான் தசை நடத்துனா கூட கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்குமே தவிர பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. பெரிய கடன்களை தவிர்ப்பது இந்த நேரங்களில் நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நோய் நொடி அது மாதிரியான பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சனி பகவானும் வக்கரத்தில் இருக்குது, இப்போ குரு பகவானும் வக்கரத்தில் இருக்குது. ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இருந்தாலும் புதன் தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய இடத்துல இருந்து தசை படிச்சுனாக்கா சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஏழு வருடங்கள், அதாவது தொண்ணூறு வயசு வரைக்கும் வச்சுங்களேன், இது கேது தசை நடக்கக்கூடிய வயசு. இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கேது தசை நடக்கும்போது கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ கேது அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குருவுடைய வீட்டில இருந்து தசை பண்ணால் நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த டைமில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது நோய் நொடி இது மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் கிளியர் ஆகும். வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையை பார்க்கலாம். அப்பா வழி சொத்துக்கள் அல்லது பாட்டனார் வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அதாவது பூர்வீக சொத்துல இருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் வக்ர காலங்களில் இருக்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.